ஹாய் காய்ஸ், இது என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சத்து மாவில் வந்துட்டு கவர்மெண்ட்டில் கொடுக்குற சத்து மாவில் வந்துட்டு நம்ம எப்படி கேக் செய்ய போகிறோம்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன எல்லாம் சேர்த்துருக்குறேன், எப்படி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஃபுல்லாக தெரியும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நான் ஒரு பாக்கெட் சத்து மாவில் வந்துட்டு பாதி மாவு எடுத்துருக்கிறேன் பாருங்கள். ஸோ இந்த பாதி மாவில் வந்துட்டு இது கூட நம்ம சீனி ஆட் பண்ணி மிக்சியில் வந்து ஒரு அரைப்பு மட்டும் அரைச்சி எடுத்துக்கணும். அதாவது ஒரு டைம் மட்டும் சுற்ற விட்டு எடுத்துக்கணும், ரொம்ப அரைக்காமல். இப்போ பாருங்கள், நான் பாக்கெட்டில் ஆஃப் பாக்கெட் எடுத்துருக்கிறேன் மாவு. இது கூட நம்ம சீனி ஆட் பண்ணிக்கலாம், சுகர் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு சுகர் எடுத்துப்போம். நீங்கள் மாவு எவ்வளோ எடுக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்துட்டு சீனி எடுத்துக்கணும். ஏன்னா சர்க்கரை அதிகமாக இருக்கணும், அப்போ தான் கேக் வந்துட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், இனிப்பாக. ஸோ சீனி வந்து நிறையா எடுத்துக்கணும் நம்ம சுகரு. இப்போ பாருங்கள், நான் சுகர் எடுத்துகிட்டு நல்லா வந்துட்டு அரைச்சிட்டேன். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்து இப்போ நல்லா ஒரு பாத்திரத்தில் அதை வந்து மாற்றிக்கலாம். இப்போ மிக்சியில் உள்ளதை வந்துட்டு எடுத்து வேறு பாத்திரத்தில் மாற்றுற பாருங்கள். இப்போ வேறு பாத்திரத்தில் நம்ம எடுத்துட்டோம். இப்போ இந்த பாத்திரத்தில் என்ன பண்ணணும் அப்படின்னா, இது கூட நம்ம என்னெல்லாம் சேர்க்க போகிறோம்னு சொல்லிட்டு பார்ப்போம் வாங்க. இப்போ வந்துட்டு நான் ரெண்டு முட்டை வாங்கி வச்சுருந்தேன். ஸோ ரெண்டு முட்டை வந்து நான் இதில் சேர்த்துக்கிறேன். முட்டை பிடிக்காதவங்க, முட்டை சேர்க்க மாட்டோம் அப்படின்றவங்க வந்துட்டு பேக்கிங் சோடா சேர்த்துக்கிட்டாலே போதும், நல்லா வரும் கேக், நல்லாயிருக்கும். ஸோ வந்து நான் ரெண்டு முட்டை சேர்த்துக்கிறது, முட்டை சேர்த்துக்கிட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும், கேக்கு சாஃப்டாக இருக்கும். அதுக்காக தான் முட்டை சேர்க்குறோம். இப்போ பாருங்கள், நான் எல்லாத்தையும் வேறு பாத்திரத்தில் எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த நல்லா மாவுக்கு ஏற்ற மாதிரி நல்லா பாத்திரமாக எடுத்துக்கிட்டு அதில் வந்துட்டு இப்போ நம்ம ரெண்டு முட்டை ஆட் பண்ணுவோம். இப்போ பாருங்கள், நான் ரெண்டு முட்டை எடுத்துருக்கிறேன். ரெண்டு முட்டையும் நல்லா அதில் உடச்சி ஊற்றிடணும். ரெண்டு முட்டையும் நல்லா உடச்சி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும் நம்ம. அது கூட வந்துட்டு ரெண்டு முட்டை, அதுக்கப்புறம் வந்துட்டு என்ன ஆட் பண்ணணும் அப்படின்னா, நம்ம வந்துட்டு வீட்டில் சமையல் எண்ணெய் யூஸ் பண்ணுவோம்ல, ஸோ நல்லெண்ணெயாக இருந்தாலும் பரவாயில்ல, ஸ்மெல்லு வராத எண்ணெயாக இருக்கணும். நான் வந்துட்டு எங்கள் வீட்டில் சமையல் எண்ணெய் தான் இருந்தது, கடலெண்ணெய்ன்னு சொல்லிட்டு அந்த கடலெண்ணெயை தான் நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ கடலெண்ணெய் கூட நம்ம பால் இருக்குது, நான் ஏற்கனவே ஆல்ரெடி வாங்கி வச்சுருந்த பால் காய்ச்சி வச்சுருந்தேன், அதை எடுத்து நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ என்கிட்ட பால் கொஞ்சம் தான் இருந்துச்சு, அதனால் வந்துட்டு வாங்க முடியாத சுச்சுவேஷனாக இருந்ததுனால நான் வந்துட்டு என்ன பண்ணேன் அப்படின்னா தண்ணியை சேர்த்துக்கிட்டேன். இது கூட வந்து வாட்ரு கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். ஸோ ரொம்ப கட்டியாக இருந்தது, அதனால் வந்துட்டு நான் கொஞ்சம் வாட்ரு சேர்த்துக்கிட்டேன். இது உங்ககிட்ட வந்துட்டு பால் எக்ஸ்ட்ராவே இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வாட்ரு தே ஊற்றணுன்னு தேவையில்ல. ஏன்னா பால் இருந்தாலே ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. நான் வந்து பால் பத்தாதனால தான் வாட்ரு எடுத்துக்கிட்டேன். ஸோ நீங்கள் பால் எக்ஸ்ட்ரா வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் சேர்த்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், நான் நல்லா வந்துட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இது வந்து பேக்கிங் சோடா கடையில் இருக்குது. ஸோ இதை வந்து வாங்கி நம்ம ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா இது வந்துட்டு எப்படி எதனால் நம்ம ஆட் பண்ணுறோம் அப்படின்னா, கேக் வந்து நல்லா ஸ்மூத்தாக இருக்கும், நல்லா வந்து பஞ்சு பஞ்சுன்னு நல்லா நம்ம சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் இந்த பேக்கிங் சோடா வந்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணுறோம். இப்போ வந்துட்டு நான் நல்லா கலந்து வச்சுட்டேன். கலந்து வச்சதுக்கப்புறம் இந்த இந்த பாக்ஸில் தான் வந்துட்டு நான் வந்து கேக் செய்ய போகிறேன். ஸோ இந்த மாதிரி நமக்கு வந்து வீட்டில் ஏதாவது பாத்திரம் ஷேஃபாக இருக்கிற பாத்திரத்தை நம்ம எடுத்துக்கணும். அது ரவுண்ட் ஷேஃபோ எப்படி ஷேஃபாக இருந்தாலும் அழகாக கேக்கு வந்துட்டு அழகாக இருக்கிற மாதிரி நம்ம வந்துட்டு அந்த பாத்திரம் எடுத்துக்கணும். இப்போ வந்து நெய் எடுத்துக்கிட்டேன். இப்போ அந்த பாத்திரத்தில் வந்துட்டு என்ன செய்கிறோம் அப்படின்னா, கேக்கு செய்யையில் நம்ம கீழே ஒட்டக்கூடாது இல்லையா? ஸோ அதுக்காக வந்துட்டு நம்ம அந்த அந்த பாத்திரத்தை வந்து லைட்டாக கோதுமை மாவு எடுத்து தடவிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் தான் தடவணும், நான் மாற்றி கோதுமை மாவு தடவிட்டேன். அப்போ தான் வந்து ஃபினிஷிங் வந்து நமக்கு நல்லாயிருக்கும். இப்போ வந்துட்டு நான் நெய்யை ஆட் பண்ணிக்கிட்டேன். நெய்யை ஆட் பண்ணால் கொஞ்சம் நல்லா வாடையாக கேக் நல்லாயிருக்கும், நமக்கு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நான் பாத்திரத்தில் அதை நல்லா நெய் தடவிக்கிட்டேன், எண்ணெய் தடவிக்கிட்டேன், கோதுமை மாவு பாத்திரத்தில் தடவிக்கிட்டேன். மூணையும் நம்ம பாத்திரத்தில் நல்லா தடவிட்டு இப்போ வந்து நம்ம மாவை கா நம்ம மாவை வந்து அதில் மாற்றிக்கிட்டோம். ஸோ மாவை நம்ம நல்லா மாற்றிட்டு இப்போ அடுப்பு பற்ற வச்சு நம்ம வேஸ்ட்டான பொருள் இருக்குது பார்த்திங்களா நம்ம வீட்டில், அதாவது அடிபட்டதோ இந்த மாதிரி வேஸ்ட்டான பாத்திரம், அதாவது இந்த மாதிரி வேஸ்ட்டான கடாய் ஒன்று இருந்தது அப்படின்னா எடுத்து வச்சுட்டு அதில் வந்துட்டு நம்ம சாப்பாடெல்லாம் வடித்து வைப்போம் இருக்குல்ல, அது அது பேர் என்னன்னு தெரில, அதை வந்து நம்ம வைக்கணும். அதை வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம வந்து இந்த இப்போ நம்ம கேக்கு செய்ய போகிற பாத்திரத்தை வந்து வச்சிடணும். வச்சுட்டு இந்த இந்த இது போல் வந்துட்டு நம்ம மூடியை போட்டு மூடி வச்சிடணும். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, கொஞ்ச நேரம் ஒரு கால் மணி நேரம் கால் மணி நேரம் சென்று நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இது வந்து அடுப்பை வந்து லைட்டாக தான் வச்சு நம்ம இதை குக் பண்ணணும். இப்போ நம்ம கால் மணி நேரம் சென்று பார்த்துட்டு இந்த இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முந்திரி பருப்பு ரெண்டு எடுத்துக்கிட்டேன், கடலைப்பருப்பு. முந்திரி பருப்பு இல்லாதவங்க கடலைப்பருப்பு வச்சுக்கலாம். என்கிட்ட முந்திரி பருப்பு ரெண்டு தான் இருந்துச்சு. அதனால் முந்திரி பருப்பும் அந்த கடலைப்பருப்பையும் நடக்கடலை பருப்பையும் எடுத்து குட்டி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கிட்டேன். குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த லைட்டாக வெந்திருக்கு. இப்போ கால் மணி நேரம் சென்று நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு அந்த இதெல்லாம் மேலே அப்படியே தூவி விடணும். தூவி விட்டுட்டு நம்ம வந்து மூடி வச்சிடணும். மூடி வச்சுட்டு எவ்வளோ நேரம் சென்று நம்ம ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா, இதுதான் ரொம்ப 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 முக்கியமானது இதுதான். ஏன்னா அப்போ தான் கேக்கு ஃபினிஷிங் நல்லா இருக்கும். ஸோ நீங்கள் வந்துட்டு மூடி வச்சுட்டு எவ்வளோ நேரம் சென்று எடுக்கணும் அப்படின்னா, முக்கால் மணி நேரம் ஆகணும் அந்த கேக் ஓப்பன் பண்ணி நம்ம வெளியில் எடுக்கிறதுக்கு. கத்தியால் குத்தி பார்த்தீங்க அப்படின்னா கத்தியில் வந்து ஒட்டாமல் இருக்கும். அப்படி ஒட்டாமல் இருந்தால் தான் கேக்கு நல்லா வந்திருக்கு, எல்லாமே நல்லா வெந்திருக்குன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். அந்த மாதிரி கத்தியில் குத்தி பார்க்கையில நல்லா ஒட்டாமல் வந்துச்சு அப்படின்னா நம்ம எடுத்து கொஞ்ச நேரம் ஆற வைக்கணும். உடனே வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடாது தட்டில். கொஞ்ச நேரம் நல்லா ஆற வச்சிடணும், மூடி வச்சிடணும், ஆஃப் பண்ணிடணும் அடுப்பை.
இப்போ நம்ம வேறு பாத்திரத்தில் பிளேட்டில் நம்ம மாற்றிட்டோம். இப்போ எப்படி இருக்குது பாருங்கள் கேக்கு. இந்த கேக்கு வந்துட்டு குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். இப்போ ஸ்நாக்ஸு ஏதாவது வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா இந்த மாதிரி சத்து மாவு உங்கள் வீட்டில் இருந்துச்சு, சத்து மாவில் வந்துட்டு வேஸ்ட்டாக தான் இருக்குது, எதுவுமே செய்ய முடியலை அப்படின்னா நீங்கள் இந்த ஒரு ரெசிபி செஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா குழந்தைங்களுமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே, இப்போ நம்ம கேக் கட் பண்ணி பார்க்கலாமா? இப்போ வந்துட்டு எனக்கு கேக்கு இப்படி தான் வந்திருக்குது. ஸோ ரொம்ப சாஃப்டாக வந்திருக்குது. டே சாப்பிடையில அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்குது. இது வந்துட்டு சத்து மாவு வந்துட்டு நிறையா வெரைட்டி பார்த்துருக்கோம், அதில் இது ஒரு வெரைட்டி. இந்த கேக்கு செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா பிடிக்காததுன்னு யாருமே சொல்ல மாட்டீங்க, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. இதில் உள்ள இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் கரெக்டாக சேர்த்து பண்ணிங்க அப்படின்னா ரொம்பவே கேக்கு ரொம்ப சாஃப்டாக எப்படி வந்திருக்கு பாருங்கள். ஸோ சூப்பராக இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. குழந்தைங்களுக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, செஞ்சு கொடுக்கலாம், உடம்புக்கும் நல்லது வேறு இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக்கை போட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. புதுசாக வரீங்க அப்படின்னா நம்ம வீடியோவுக்கு ஆதரவு கொடுங்க. ஓகே, thank you for வாட்சிங்.